ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார் வீட்லேயும் இப்போ பிரியாணி செய்கிறது ஒரு நார்மலான விஷயந்தான். வீட்டில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாலும் ஆனால் கடையில் வாங்குகிற டேஸ்ட் ஏன் வீட்டு பிரியாணியில் வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. கடைகளில் செய்கிற மாதிரியே விறகடுப்பில் பிரியாணி செஞ்சு அது எப்படி இருக்குன்னு நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறமா பாத்திரத்தை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடி கனமான பாத்திரமாக வைங்க, அப்போ தான் வந்து பிரியாணி அடி பிடிக்காமல் இருக்கும். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான மசாலா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் 4 கீறி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணியும் நல்லா வரும். கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கும். பாருங்கள், நல்லா வெங்காயத்தை வதக்கி ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. கூடவே புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு வதக்க ஆரம்பிச்சுக்குங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கறியை சேர்த்துக்குங்க. கறியை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். கறியை போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அப்படியே காரப்பொடியும் சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்த்துக்குங்க, அதுவும் தேவையான அளவு தான். இப்போ எல்லா மசாலாவும் போட்டதுக்கப்புறமா கறியை கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டிங்கன்னா தான் கறியில் நல்லா காரம் பிடிக்கும். இப்போ கறிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான், வேண்டாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலரி விட்டிங்கன்னா கறியில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டான அளவில் பிடிச்சிக்கும். கறி நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜ் பாருங்கள். இதுதான் கரெக்டாக கறி வந்திருக்கிற பதம். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு. இந்த வீதத்தில் நீங்கள் தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலரி விட்டுக்குங்க. கலரி விட்டதுக்கப்புறமா பாத்திரத்தோட மூடி எடுத்து மூடியை போட்டு வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா தண்ணி கொதிச்சு வரதான்னு பாருங்கள். பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா மேலும் கீழுமா நல்லா கொதிச்சு வர டைமாக பார்த்து அதில் அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சு கறியை அள்ளி மேலே போட்டு நல்லா தம் போட்டுக்குங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக வேறு இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து லெமன் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதேமாரி நெய் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதே போல் பிரியாணியை கலரும்போது மொத்தமாக சாப்பாடு கலர்ற மாதிரி கலரக்கூடாது. ஒரு சைடில் இருந்து எடுத்து பொறுமையாக அப்படியே மேலே உதிரி உதிரியாக போடணும். பாருங்கள், இந்த மாதிரி போடணும். அப்போ தான் அரிசி உடையாமல் நல்லா சூப்பராக வரும். நம்ம இன்றைக்கி பண்ண விறகடுப்பு பிரியாணி நல்லாவே வந்திருக்கு. சாப்பிடவும் நல்லா இருக்குது. என்ன காரம் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரியாணியை ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.